ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஃப்ரெஞ்சு ஸ்டைலில் ப்ரான் ஃப்ரை எப்படின்னு பார்ப்போம் வாங்க. ப்ரானை வாங்கி அது ஷெல்லையும் குடலையும் உரி எடுத்துடுங்க. ஒரு பவுலில் போட்டு நல்லா தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணுங்கள். தண்ணி சுத்தமாக வடிச்சிடுங்க. அப்புறம் ப்ரானுக்கு தேவையான உப்பு, பெப்பர் ஒரு ஸ்பூனு, கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்குங்க. ஃப்ரான்ஸில் நிறையா ஹெர்பல் பவுட்ரு கிடைக்கிதுங்க. அதில் நான் ரெண்டு விதமான பவுட்ரு வாங்கினேன். அதில் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு விடுங்க, நல்லா வாசனை வரும். அது இல்லைன்னா கொத்தமல்லி இலை கூட போட்டுக்கலாம். தேவையான அளவு கரம் மசாலா, காரத்துக்கு ஏற்ற மாதிரி சில்லி பவுட்ரு சேர்த்துக்குங்க. ஆலிவ் ஆயில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்குங்க. ஆலிவ் ஆயில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். கையால் நல்லா கிளறி விடுங்க. லெமனை கொஞ்சம் புழிஞ்சி விடுங்க. இதையும் நல்லா சேர்த்து விடு சேர்த்து க கலந்து கலந்து விடுங்க. பிறகு தவாவில் எண்ணெயை விட்டு ஒரு ஒரு பிரானாக போட்டு ஃப்ரை பண்ணுங்கள். வெந்ததும் பிரான் எல்லாம் சுருண்டு வட்டம் வட்டமாக சுருண்டு வரும். இது நல்லாயிருக்கும். இதாங்க இப்போ இப்போது ப்ரான் ஃப்ரெஞ்சு ஃப்ரை ரெடி.